முன்னூறு வருஷம் போயாச்சு, பல தலைமுறைகளை பார்த்தாச்சு. முன்னூறு வருஷம் போயாச்சு, பல தலைமுறைகளை பார்த்தாச்சு. என்றென்றும் இளமை பொங்கும் எங்கள் சென்னை, என்றென்றும் இளமை பொங்கும் எங்கள் சென்னை. உழைப்போரை வாழ வைக்கும் எங்கள் சென்னை, உழைப்போரை வாழ வைக்கும் எங்கள் சென்னை. வந்திரி என்றிங்கு யாரும் இல்லை, வந்திரி என்றிங்கு யாரும் இல்லை. வந்தோரை வாழ வைக்கும் எங்கள் சென்னை, வந்தோரை வாழ வைக்கும் எங்கள் சென்னை. எங்கும் புதுமை என்பதே எங்கள் பேச்சு, எங்கும் புதுமை என்பதே எங்கள் பேச்சு. எல்லோருக்கும் வாழ்வென்பதே எங்கள் மூச்சு, எல்லோருக்கும் வாழ்வென்பதே எங்கள் மூச்சு. காலமும் காட்சியும் மாறி போச்சு, காலமும் காட்சியும் மாறி போச்சு. வன்முறை தீண்டாமையோடி போச்சு, வன்முறை தீண்டாமையோடி போச்சு. முன்னூறு வருஷம் போயாச்சு, பல தலைமுறைகளை பார்த்தாச்சு. முன்னூறு வருஷம் போயாச்சு, பல தலைமுறைகளை பார்த்தாச்சு.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொணந்திங்கு சேர்ப்பீர் அப்படி சொல்லியிருப்பாரு பாரதியார். ஆனால் இன்னைக்கு நம்ம எந்த திக்கும் போக தேவையில்லைங்க. இருக்கிற இடத்துலயே நம்மளை சந்தோஷமா வாழ வைக்கிற ஒரே ஊர் நம்ம சென்னை தாங்க.
ஆஹா.
சும்மாவா சொல்லியிருப்பாங்க, வந்தாரை எல்லாம் வாழ வைக்கும் அன்னை நம்ம சென்னைன்னு. தமிழகத்துல எங்க வாழ்ந்தாலும் ஒருத்தனுக்கு கஷ்டம்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஓடி வரணும்னு நினைக்கிற ஒரே ஊர் திருச்சிக்கோ மதுரைக்கோ இல்லைங்க, நம்ம சென்னைக்கு தாங்க. அப்படி சென்னை நிறைய விஷயங்களால் நிறைய மக்களை ஈர்த்திருக்கும். ஆனால் பொதுவாகவே என்ன என்ன ஈர்க்குதுன்னா சென்னையின் வேலைவாய்ப்புகள் தாங்க. சென்னை இவன் படித்தவனா படிக்காதவனான்னு பார்க்காத ஊருங்க. ஊர்ல சும்மா இருந்த பாதி பேர் இங்க வந்து தாங்க ஓலா, ஊ ஊபர், ஜொமேட்டோ, ஸ்விக்கின்னு பல இடத்துல வேலை செய்கிறாங்க. இங்க இருக்கிற தொழிற்சாலைகள், வணிக வளாகங்கள், கல்வி நிலையங்கள், சுற்றுலா தலங்கள் இதெல்லாம் கொடுக்கிற வேலைவாய்ப்பு தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலத்தில் வாழ்கிற மக்களை எல்லாம் கூட இருக்குதுங்க. மொத்தத்தில் யார் என்னன்னு பார்க்காம எல்லாத்தையும் அரவணைச்சு அன்போட வாழ வைக்கிற ஊர் நம்ம சென்னை தாங்க.
நான் இப்பயே மெட்ராஸ் போய் இந்த அறிவை யூஸ் பண்ணி நிறைய பணம் சம்பாதிச்சு கொண்டாந்து உன் மடியில விட்டு அள்ளிக்க.
சேலத்துலேருந்து ட்ரெயின் ஏறினது வந்து இறங்கின இடம் தான் சென்னை.
சென்னை மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
உன்னாலாம் ஒன்றும் முடியாது ப்ரோ, நீயா நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட,
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு செயல்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க, அப்புறம் என்ன?
டேலண்டெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர் அப்படின்னு சொன்னவங்களுக்கு முன்னாடி ப்ரோ உங்கள் டேலண்ட்டுக்காக தான் சென்னை காத்திருக்கு அப்படின்னு சொல்லி என்னை வரவேற்ற ஒரு மாநகரம் தான் சிங்கார சென்னை. பொதுவாகவே நான் சினிமாவுக்கு போகணும், மீடியாக்குள்ளே போகணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு தன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து தன்னுடைய கனவு ஜெயிக்கணுங்கிறதுக்காக நிறைய பேர் சென்னைக்கு வராங்க. அப்படி வந்தவன் தான் நான். என்னுடைய யூஜி லோயலாவில் முடிச்சுட்டு பிஜி நியூ காலேஜ் பண்ணிட்டு இப்போ மிகப்பெரிய ஒரு எய்மை நோக்கி சென்னையில் ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன். ஸோ ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் அப்படின்னு கேட்க போகிறது என்னுடைய அன்னை. இதுக்கு காரணம் நம்ம சென்னை.
சென்னையை நோக்கி ஒரு முதல் பயணம், சற்றும் விருப்பமே இல்லாத ஒரு பயணம். சரியாக சொல்லணும்னா இன்னையோட ஒரு வருஷம் ஆகுது.
ஆஹா.
சென்னை மத்திய தொடர்வண்டி நிலையம் வந்ததும் என்னை கவர்ந்து இழுத்தன சிவப்பு கட்டிடங்கள். சென்னையோட சிறப்பே அதன் தொன்மையும் நவீனமும் ஒன்று சேர பார்க்கறது தானே. சென்னைக்குன்னு ஒரு அழிக்க முடியாத அடையாளம் உண்டு. அது என்னன்னா ஆங்கிலேயர்களின் கட்டிடக்கலை. ஆங்கிலேயர்கள் இங்கு வந்த பிறகுதான் இந்தோ சாரசனி கட்டிடக்கலை அறிமுகப்படுத்தப்பட்டது.
நீ என்ன சொல்ற?
அது வேற ஒன்றும் இல்லை, முகலாய கட்டிடக்கலையும் இந்தியர்களின் ஆலயங்களின் கட்டி கட்டிடக்கலையும் ஒன்று சேர்த்து உருவாக்கப்பட்ட தனித்துவமான கட்டிடக்கலை தான் இந்தோ சாரசனி கட்டிடக்கலை. அரசு கட்டிடங்களும் அரசு அதிகாரிகளின் அரண்மனைகளும் இந்த கட்டிடக்கலையில தான் கட்டப்பட்டு இருக்கும். இது பெரும்பாலும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஏன் தெரியுமா? சிவப்பு நிறம் அரசு அதிகாரத்தை குறிப்பதால் இதுக்கு சிவப்பு கட்டிடங்கள் என்று பெயரே உண்டு.
எனக்கும் ஊர் சென்னை தாங்க. சென்னைன்னு சொன்ன உடனே எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது பீச் தான். எனக்கு பீச்சை ரொம்ப பிடிக்கும். எனக்குன்னு இல்லை, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பீச் பிடிக்காதவங்க யார் தான் இருப்பாங்க? அவ்வளோ ஏன் வெளியூர்லேருந்து சென்னைக்கு எந்த வேலை விஷயமா வந்தால் எப்படியாவது ஒரு தடவையாவது பீச்சை பார்க்காம போக மாட்டாங்க. ஏன்னா பீச்சுக்கு அவ்வளோ ஃபேன்ஸு. ஏன்னா பீச்சில் வந்து ஒன்று ரெண்டு விஷயம் வந்து நம்ம அழகாக சொல்கிறதுக்கு இல்லை, பீச்சே அழகான விஷயம்தான். அதுக்கு டைமிங் கிடையாது. நம்ம காலையில் தான் போகணும், நைட்டில் தான் போகணும்னு எப்போ வேணால் போகலாம். ஏன் அடிக்கிற பன்னெண்டு மணி உச்சி வெயிலில் கூட கையை கோத்துட்டு போகிறவங்கள பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்க பீச்சை யாருக்கு தான் பிடிக்காது? பீச்சை வெறும் சுற்றி பார்க்குறதுக்காகவும் ஜாலியாக இருக்கிறதுக்காகவும் மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜல்லிக்கட்டுக்காக போராட்ட களமாகவே இருந்தது பீச். அதை யாரால தான் மறக்க முடியும்? இல்லை மறுக்க தான் முடியுமா? ஏன்னா பீச்சுன்றது எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் தானே. எல்லாருக்குமே அது வேலை வாய்ப்பும் தருதுல. கலைநயம் மிக்க பொருட்கள், சாப்பிட்றதுக்கு சீ ஃபுட்டுன்னு பீச்சை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். உங்களுக்கு பட்ஜெட்லாம் தேவை கிடையாது. பீச்சுக்கு போகிறதுக்கு காசு பணம் வேணும்லாம் நம்ம சும்மா காலார நடந்து போயிட்டு வந்தாலே போதும். காலையில் போனால் எக்ஸசைஸ் பண்ணுறதை பார்க்கலாம், ஈவினிங் போனால் சூரியன் வந்து அஸ்தமனிக்கிறத நல்லா ஜாலியாகவே பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு சென்னையிலேயே ஆயிரம் விஷயங்கள் அழகாக இருந்தாலும் கடல், கடற்கரைகள் தான் அழகான விஷயம்.
ஆஹா.
ஆமாங்க, சென்னை அத்தனை அழகுங்க. அக்கம் பக்கத்துல எல்லாம் பாருங்க, சென்னை அத்தனை அழகு.
கூவம் நதிக்கரை ஓரங்களிலெல்லாம் குறிஞ்சி பூக்கள் பூத்திருப்பதை நீங்கள் எங்கே மட்டும் தானே பார்க்க முடியும்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச பொருளை வாங்க.
ஆமாங்க, சென்னை. சென்னை பற்றி சொல்லணும்னா நான் நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். நூறாயிரம் கதைகள், நூறாயிரம் கனாக்கள், நூறாயிரம் காதல், நூறாயிரம் நூறாயிரமாய் நீண்டு கொண்டே போகிறது சென்னையின் சிறப்புகள். நான் சென்னை சாராதவன் தான். ஆனால் சென்னை வந்ததும் சென்னை என்னை தத்தெடுத்து கொண்டது. ஊரை விட்டு ஓடி வந்தவர்களுக்கெல்லாம் கோடம்பாக்கம் கோயிலாக இருக்கு. இன்னும் வேலை தேடி வருபவர்களுக்கெல்லாம் வேளச்சேரி இருக்குங்களே, வேலை போட்டு அவங்களுக்கு தோ தோழா இருக்குது.
ஆஹா.
மெரினா கடற்கரையில் கிடந்து உறங்கிய கலைஞர்களை உலகம் அறிய இந்த அவர்களுக்கு முகவரி கொடுத்து முகமாயிருக்கிறது சென்னை.
நம்ம மனுஷங்களுக்கு இருக்க வெறுப்புத்தன்மை நம்ம சென்னைக்கு இல்லை. ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் தாண்டி சென்னை ஒரு தாயின் கருவறையாக இருக்குது. நாட்டில் எந்த திசையிலேருந்து வந்தாலும் புறம்பே தள்ளாத ஒரு இடம்னா நம்ம சென்னை மட்டும்தான். அந்த பெருமை நம்ம சென்னைக்கு மட்டும்தாங்க இருக்குது. சென்னையை பற்றி தெரியாதவங்க இந்த ஊருக்கு வந்தால் கூட தட்டி கொடுத்துட்டு போகிற ஊருங்க இது. அது மட்டுமா, நம்ம அம்மாவோட அரவணைப்பை ஃபுல்லாக அள்ளி கொடுக்குற ஊரும் நம்ம சென்னை மட்டும்தான். சொல்லப்போனால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வார்த்தைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது நம்ம சென்னை மட்டும்தான்.
எனக்கு சென்னை தான். ஆனால் சென்னையில் தான் இருக்கேனா? ஆமாம். ஆனால் சென்னையை விட்டு ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து பெங்களூர்லேருந்து சென்னை மீது காதல் கொள்ள ஒரு பொண்ணு. ஆமாங்க, ஊரை விட்டு படிக்க போகும்போது ஒரு நிமிஷம் யோசிக்கல. ஆனால் ஊரை விட்டு போனோடனே சென்னையை பற்றி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் இருந்ததில்லை. இது ஏன்னு கேட்டால் நம்ம தமிழ் மொழியோட ஒரு மகிமை தான். நம்ம ஊர்க்காரங்களை பார்க்கும்போது எனக்கு மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். நம்ம தமிழ் மொழியில் இருக்க ஒரு ஓசை, அந்த மொழியில் இருக்க ஒரு அரவணைப்பு, எல்லாத்த விடவும் தமிழர்களுக்கு நம்ம மொழி மேலே இருக்க ஒரு பற்று, இது எல்லாமே மிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஊரை விட்டு போனோடனே தான் சென்னை மேலே இருக்க பற்று அதிகமாச்சு.
அன்னைக்கு ட்ரெயின் போகாத இடத்துல தாங்க பஸ்ஸை விட்டாங்க. ஆனா இப்போ பஸ் போகாத இடத்துல கூட ட்ரெயினை விடுறாங்க.
ஆஹா.
இதாங்க நம்ம தியாகராய நகரோட வளர்ச்சியே. நூறு ரூபாய்க்கு பொருள் வாங்க போன என்னையுமே ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்க வச்சது தியாகராய நகரோட சிறப்பு தானேங்க. விரல் விட்டு எண்ணும் அளவுக்கு கடைகள் இருந்த ரங்கநாதன் தெருவுல இன்னைக்கு இப்போ நீங்க போனீங்கன்னா எல்லா இடத்துலயுமே கடைகள் தாங்க. இடைவெளியே தெரியாத அளவுக்கு கடைகள் இருக்குது. நீங்க ஒரு ஃபுட்டியா?
அவா அவா அவா.
ஃபுட்டியா இருக்கிற நீங்க சாஃப்ட் கோன்ல இருந்து ஸ்ட்ரீட் ஃபுட் ஐட்டம்ஸ், அதாவது இனிப்புல இருந்து கார வகைகள் அனைத்தையும் சாப்பிடணும்னா வாங்க டி நகருக்கு.
சென்னையில் கல்விக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா?
ஆஹா.
எந்த பக்கம் திரும்பினாலும் காலேஜ். இந்த பக்கம் பார்த்தா லயோலா, இந்த பக்கம் பார்த்தா ஸ்டெல்லா மேரிஸ்னு எங்கே பார்த்தாலும் காலேஜ். இப்போது இவ்வளோ காலேஜுன்றனே, மொத்தம் எத்தனை காலேஜுன்னு தெரியுமா? மொத்தம் எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு காலேஜஸ் இருக்குது.
நீ என்ன சொல்ற?
அதுலேயும் மென்ஸு, விமென்ஸு, கோஎட்னு பிரித்து பிரித்து வச்சுருக்கோம்.
எந்த பையன்கிட்ட ஒரு கட்டத்தில் போய் கேட்டிங்கன்னா, எந்த காலேஜில் படிக்கணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா ஐஐடியில் படிக்கணும்னு சொல்லுவாங்க. அட ஐஐடி நம்ம ஊர்லேயே வச்சுருக்கோமே, சென்னையில் காலேஜு, அப்போது சென்னை பசங்க மட்டும் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதான் இல்லை, மதுரை, தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலின்னு எங்கே இருந்தோ வந்து படிக்கிற பசங்களாம் இருக்காங்க.
சென்னை சென்னைன்னு சொன்னாலே எனக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா நூலகங்கள் தான்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தமிழ்நாட்டில் பொது நூலக சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டில் மட்டும் நாலாயிரத்தி ஐநூறு பொது நூலகங்கள் இருக்குது. சென்னையில் மட்டும் நூற்றி ஐம்பத்தி ஆறு பொது நூலகங்கள் இருக்குது. அந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு பொது நூலகங்களில் எண்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. தேவநேய பாவாணர் மாவட்ட மைய நூலகம் தான் அறிவுலக மையமாக கருதப்பட்டுருக்கு. சென்னையில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நூலகம் தொடங்கப்படுது. இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் ஆசியாவிலே மிக சிறந்த நூலகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்க பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே குழந்தைகள், பார்வையற்றோர் அப்படின்னு அவங்களுக்கும் தனித்தனி புத்தக பிரிவுகள் இருக்குது. சென்னையில் உங்களுக்கு புத்தகம் படிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் நீங்கள் காசை பற்றி கவலை வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். புத்தகங்களை தேடி நீங்கள் போக வேணாம். புத்தகங்கள் உங்களுக்காக நூலகங்களில் காத்துட்ருக்கு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சென்னைக்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்குங்க. அதில் ஒரு சிறப்பு தாங்க மருத்துவ கட்டமைப்பு. அரசு மருத்துவமனையும் சரி, தனியார் மருத்துவமனையும் சரி,
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
உலகத்தரம் வாய்ந்த அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளை வச்சு மக்களுக்கு மருத்துவ சேவை வழங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்தட்டு மக்கள்லேருந்து கீழ்த்தட்டு மக்கள் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான மருத்துவ சேவை இங்கே சென்னையில் கிடைக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகள்லேருந்தும் வெளி மாநிலங்கள்லேருந்தும் சென்னையை நம்பி மருத்துவ சேவைக்கு சேவைக்காக வர்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. வந்து பலனடைஞ்சவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால தாங்க சொல்கிறேன், சென்னைக்கு சென்னையின் அடையாளங்களில் மருத்துவமனையும் ஒன்றுங்க.
சென்னையோட பண்பாடுனாலே எனக்கு ஒரு தனி மரியாதைங்க. ஏன்னா பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட கலாச்சாரம், பண்பாடு, இதை எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்க முடியும்னா அது சென்னை தான்.
அவா அவா அவா
நவீனமும் பழமையும் ஒரே இடத்துல இருக்குன்னா அதுவும் சென்னை நாங்கள் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
நம்மெல்லாம் இனத்தால் பிரிஞ்சிருந்தாலும் மனதாலையும் மனிதத்தாலையும் நம்மெல்லாம் ஒன்றாதாங்க இருக்கோம்.
அவா அவா அவா
சென்னைன்னு எடுத்துக்கிட்டாலே வருட வருடம் டிசம்பர் மாதத்தில் ஒரு பெரிய இசை திருவிழாவே நடக்கும்னு சொல்லலாம். அந்த இசை திருவிழா பல இசை ஆர்வலர்களுக்கு ஒரு இசை விருந்தாகவே இருக்குது.
ஆமாங்க.
சென்னைன்னு எடுத்துக்கிட்டாலே கானா பாடல்கள், அதற்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இங்கே இருக்குன்னு சொல்லலாம்.
அவா அவா அவா
வருஷ வருஷம் சென்னை சங்கமம், இலக்கிய திருவிழா, இசை திருவிழா, தமிழ் இலக்கிய திருவிழா, உலக திரைப்பட திருவிழான்னு எக்கச்சக்கமான திருவிழா சென்னையில் தாங்க நடக்குது. சென்னையில் தான் பல்வேறு விதமான உணவு முறையும் நம்ம பின்பற்றிட்டு வரோம்.
ஆமாங்க.
எல்லாருக்கும் ஒவ்வொரு விதத்தில் சென்னை பிடிக்கும். எனக்கு ஏன் சென்னை பிடிக்கும் தெரியுமா? சென்னைனாலே ஆடை சுதந்திரம்.
ஆஹா.
குறிப்பாக பெண்களுக்கு ஆடை சுதந்திரம். தனக்கு என்ன உடை வேணும், தான் என்ன அணிஞ்சிக்கணும் அப்படின்றத சுதந்திரமாக அடைய நினைக்கும் ஒரு நகரமாக சென்னை இருக்கு.
இது மட்டுமா, வில்லேஜ் சைட்லாம் ஒரு ஆம்பளை பையன்கிட்ட ஒரு பெண் பேசினாலே நீ அந்த பையன் கூடலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருவாங்க. ஆனால் சென்னையில் ஒரு ஆம்பளை பையன்கிட்ட ஒரு பெண் பேசினா ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிட்டு போகிற நகரமாக நம்மளுடைய சென்னை இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஊர் சைடெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களை வெளியில் சுத்த விட மாட்டாங்க நிறைய. ஆனால் நம்மளுடைய சென்னையில் ஒரு பெண் சுதந்திரமாக சுற்றுறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் சென்னை வழங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நைட் ரவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் இப்போ ஜாலியாக எங்கே வேணாலும் போயிட்டுருக்க ஒரு நகரமாக சென்னை இருக்குது.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
சுதந்திரம், எல்லைகள், வாய்ப்புகள் இது எல்லாமே பாலின வேறுபாடு பார்க்காத பண்புகள். ஒவ்வொரு பெண்களும் தங்களோட சிக்கல்கள் எல்லாமே காணலாகிற நிமிடங்களை தானே சொர்க்கமாக பார்ப்பாங்க. கண்காணிப்பு இல்லாத பாதுகாப்பு தானே ஒவ்வொரு பெண்களோட அதிகபட்ச ஆசையும் எதிர்பார்ப்பும். ஒவ்வொரு பெண்களும் தங்களோட கனவுகளை அனுபவங்களாக மாற்றுற நிமிடங்கள் தானே எத்தனை அழகு. ஒவ்வொரு பெண்களுமே தங்களுக்கு கிடைச்ச சுதந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு, வாய்ப்புகளை பிடிச்சிக்கொண்டு, எல்லைகளை விரிவுபடுத்திக்கிட்டு தங்களோட தனித்துவத்தை வளர்த்துக்கிட்டு வாழ்கிற பெண்கள் தான் எத்தனை அழகு இந்த சென்னை மாநகரத்தில்.
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்த எனக்கு ஒரு மிகப்பெரிய ஏக்கம் அப்படின்னா அது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்கிறது தான். இங்கே என்னால் எனக்கு பிடிச்ச வேலைக்கு போய் அந்த வேலையை செய்ய முடியுது, பிடிச்சதை சாப்பிட முடியுது, பிடிச்ச இடங்களுக்கு பிடிச்ச நேரத்தில் போக முடியுது. இங்கே என்னை தடுக்கக்கூடிய கரங்களும் எதுவும் இல்லை, என்னை கண்காணிக்கக்கூடிய கண்களும் இங்கே எதுவுமே இல்லை.
சென்னையில் நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது. ஏன் நம்ம சென்னையே ஒரு தொழில் நகரம் தான் சொல்கிறோம். தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு பக்கம் ஐடி பார்க் உலக அளவில் பேசப்படுது, இன்னொரு பக்கம் கிண்டி தொழில்பேட்டை. இது மட்டும்தான் காரணம்னா கிடையாது. ஒர்க்கர்ஸ், தொழிலாளர்கள் அவர்கள் இல்லைன்னா எந்த தொழிற்சாலையும் ஒழுங்காக நடக்காது. இது தமிழ்நாட்டுக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஏன் இன்னும் ஷார்ட்டாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டோட சென்னையோடைய இண்டஸ்ட்ரியல் ஹப்னே சொல்லிடலாம்.
மெட்ராஸுக்கு வந்து எப்படியாவது பணம் சம்பாதிக்கலாம்னு பார்த்தா இவங்க நம்மளை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க. என்னத்த கையில இருக்க காசெல்லாம் பறி கொடுத்துட்டு வெறும் இருநூறு ரூபாயோட படுத்து கிடக்குறேன். இது சரிப்பட்டு வராது. இருங்கடா டேய், ஊருக்கு போய் இருக்கிற மாடு கண்டையெல்லாம் வித்து இங்க வந்து சொந்தமா தொழில் பண்ணி நான் கொடி கட்டி பறக்கல.